Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா 40:29 வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை ஆலயத்துக்கு போக முடியல, எனக்கு டயர்டா இருக்குது, வியாதியா இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன், வீட்டுல இருக்கிறேன், எனக்கு சத்துவமே இல்லை சொல்றீங்கனாக்கா ஆண்டவர்கிட்ட வாங்க ஜெபிக்கலாம். வீட்டுல இருந்து நீங்க இருக்கிறீங்கனாக்கா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா, உங்க வியாதியை, விக்கினத்தை, மனசோர்வை, மன கஷ்டங்களை, வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை அவர் குணமாக்க வல்லவராயிருக்கிறார். சத்துவத்தை தர தேவனாயிருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆலயத்துக்கு போக முடியாமல், பலன் இல்லாமல் சோர்ந்து போயிருக்கிற, வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் அப்பா. எஸ் சுவாமி, எப்படிப்பட்ட சோர்வுகளா இருந்தாலும் ஆண்டவரே, இந்த நேரத்துல ஐயா நீ சுகப்படுத்த வல்லவர் ஆண்டவரே, அவங்களுடைய பலனை கொடுக்க வல்லவர் ஐயா. பலன் இல்லாத நேரங்களில நீர் பலன் கொடுத்து வழி நடத்துகிறவர் இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே, வியாதியா இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் ஐயா. ஆண்டவரே நீர்தாமே உதவி செய்து ஆண்டவரே எப்படியாவது ஆண்டவரே அவங்களுக்கு சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போக உதவி செய்யுங்க. நன்றியோடு உம்மை துதிக்க உதவி செய்யுங்க. அதே மாதிரி வீட்டுல சண்டையினால, குழப்பத்தினால, வேலை இல்லாமல் ஆண்டவரே சோர்வோடு இருக்கிறவங்களுக்கு பலம் தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே யாரும் உம்மை மறுதலிக்காதபடி தேவன் சத்துவத்தை தருகிறவர், பலன் கொடுக்கிறவர் என்று உணரட்டும் ஆண்டவரே. கர்த்தர் உற்சாகப்படுத்துங்க. எங்கெல்லாம் ஆண்டவரே உங்களுடைய ஆலயங்கள் நடைபெறுகிறதோ நீர் ஆசீர்வதிங்க, பாதுகாப்பத்தாங்க. ஒவ்வொரு போதகர்களையும் உண்மையாய் உமக்காக உழைக்கிற ஒவ்வொரு போதகர்களையும் நீர் எடுத்து உபயோகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்திய தேசம் முழுவதும், உலகம் முழுவதும் ஆண்டவரே எங்கெங்கெல்லாம் ஆராதனை நடக்கிறதோ அப்பா அங்கெல்லாம் ஆண்டவரே இந்த தெய்வ தூதர்கள் நிற்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக வீட்டுக்கு வரட்டும். வீட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சத்துவத்தையும் உங்களுடைய பலனையும் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. எங்கெங்கெல்லாம் வியாதிகள் அவங்கள தொல்லை கொடுக்கறது ஐயா, நீ தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் ரத்தத்தினாலே சுகமுண்டு பலனுண்டு ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல கூட ஆண்டவரே கஷ்டத்தோடு இருக்கிறவங்களெல்லாம் நீங்க தொடுங்க, காத்துக்கொள்ளுங்க, பலனை கொடுப்பீராக, சத்துவத்தை கொடுப்பீராக ஆண்டவரே, இறங்குவீராக. இரக்கமுள்ள தேவன் ஐயா, எங்களை சொஸ்தமாக்குகிறவர் ஆண்டவரே. இந்த காலை நேரத்தை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக கர்த்தர்ட்ட கேளுங்க, அவர் சத்துவத்தையும் பலனையும் நமக்கு கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். God bless you all. Have a blessed Sunday.